கோவையில் ஜி ஸ்கொயர் நிறுவனத்தின் 4 வீட்டு மனை திட்டங்கள் அறிமுகம். அறிமுகமான 7 நாட்களில் ரூ. 110 கோடி இடங்கள் விற்பனை. சென்னை வெற்றியை தொடர்ந்து கோவையிலும் அடுக்குமாடி குடியிருப்பு வில்லா கட்டுமானத்தில் கால் பதிக்கிறது. இந்தியாவின் நம்பர் 1 ரியல் எஸ்டேட் மேம்பாட்டு நிறுவனமான ஜி ஸ்கொயர் கோவையில் 4 வீட்டுமனை திட்டங்களை அறிமுகம் செய்து 7 நாட்களில் ரூ. 110 கோடி மதிப்பிலான இடங்களை விற்பனை செய்து சாதனை படைத்துள்ளது. இது எங்கள் நிறுவனத்தின் மீது வாடிக்கையாளர்கள் வைத்துள்ள நம்பிக்கையை காட்டுகிறது என்று தெரிவித்துள்ளது. இந்த 4 திட்டங்களின் மொத்த மதிப்பு ரூ. 170 கோடி ரூபாய் ஆகும். கோவையில் நீலாம்பூரில் ஜி ஸ்கொயர் பிளஸ், ராமநாதபுரத்தில் ஜி ஸ்கொயர் உட்லேண்ட், பொள்ளாச்சியில் ஜி ஸ்கொயர் எமரால்டு என்க்ளேவ், சரவணம்பட்டியில் ஜி ஸ்கொயர் அர்பனைன்ஸ் ஆகிய 4 வீட்டுமனை திட்டங்களை துவக்கியுள்ளது. இங்கு வீட்டுமனைகள் முறையே ஒரு சென்ட் ரூ. 16 லட்சத்திற்கும், ரூ. 24.5 லட்சத்திற்கும், ரூ. 10.5 லட்சத்திற்கும், ரூ. 9.9 லட்சத்திற்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இந்த திட்டங்களுக்கு கிடைத்திருக்கும் மிகுந்த வரவேற்பை தொடர்ந்து இந்த நிறுவனம் அடுக்குமாடி குடியிருப்பு வில்லா கட்டுமானத்திலும் கால் பதிக்க உள்ளது. கோவையிலும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகளிலும் இந்த நிறுவனத்தின் வீட்டு மனைகள் அனைத்து வசதிகளுடன் மிகவும் சிறப்பான முறையில் மேம்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. இவை மதிப்பு உயர்வு மற்றும் வருமானத்திற்கும் உத்தரவாதம் அளிக்கின்றன. இதனால் வீட்டு உரிமையாளர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கான விருப்பமான தேர்வாக ஜி ஸ்கொயர் உள்ளது. இது குறித்து ஜி ஸ்கொயர் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் பால ராமஜெயம் கூறுகையில், கோவையில் நாங்கள் அறிமுகம் செய்துள்ள எங்கள் வீட்டுமனை திட்டங்களுக்கு கிடைத்துள்ள வரவேற்பை பார்த்து நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களின் இந்த 4 திட்டங்களின் மொத்த மதிப்பு ரூ. 170 கோடி ரூபாய் ஆகும். அறிமுகம் செய்யப்பட்ட 7 நாட்களில் ரூ. 110 கோடி மதிப்பிலான வீட்டுமனைகள் விற்பனையாகியுள்ளது. இது வாடிக்கையாளர்கள் எங்கள் நிறுவனத்தின் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையாகும் சான்றாகும். இந்த வெற்றி சிறந்த மதிப்புமிக்க வீட்டுமனைகள் வழங்க வேண்டும் என்ற குறிக்கோளுடன் செயல்பட்டு வரும் எங்களுக்கு மிகுந்த உற்சாகத்தை அளிக்கின்றது என்று தெரிவித்தார். சென்னையில் எங்களின் வெற்றியை தொடர்ந்து கோவையிலும் எங்கள் நிறுவனத்திற்கு நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. அதேபோல சென்னையை தொடர்ந்து கோவையிலும் நாங்கள் அடுக்குமாடி குடியிருப்புகள் மற்றும் வில்லாக்களை கட்டுமானத்தில் கால் பதித்துள்ளோம். மக்களின் தேவைகளை அறிந்து அவர்களுக்கு சிறப்பான குடியிருப்புகளை வழங்குவோம் என்றும் பாலராமஜெயம் தெரிவித்தார்.
சார், அனைவருக்கும் வணக்கம். ஜி ஸ்கொயர் வந்து பார்த்திங்கன்னா, இந்த ஒரு ப்ரெஸ் மீட்டுக்கான மேஜர் ரீசன் என்ன பார்த்தீங்கன்னா, ஒன்று முதல்ல கோவை மக்களுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா போன வாரம் 4 ப்ராஜெக்ட்ஸ் லான்ச் பண்ணோம். இந்த 4 ப்ராஜெக்ட்ஸை வந்து ஒரு 170 கோடி அதோட வேல்யூ, அதில் 110 கோடி வித்தாச்சு ஒரு வாரத்தில். So there is an huge response from the market. அவங்களுக்கு எல்லாருக்கும் முதற்கண் நன்றி. ரெண்டாவது, ஃப்ரம் அன் பிளாட்டட் டெவலப்பராக இருந்து we are moving into an villa and apartment also to be catered to customers. இதுதான் எங்களோட மேஜர் அஜெண்டா, இந்த ரெண்டு அஜெண்டாவும். இது போக மார்க்கெட்டில் இருக்க பில்டர்ஸுக்கும் we like invite them to get associated with G Square, so that ஒன்றா சேர்ந்து பயணம் பண்ணலாம், இண்டஸ்ட்ரியோட மார்க்கெட்டுக்கு நிறையா கொண்டு போய் நம்மளால் சேர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையில் தான் we are just starting this, and this is our major agenda for the day.